உரிமமில்லாத துப்பாக்கிகளை ஒப்படைக்க வேண்டும். மலை கிராமங்களில் தண்டோரா போட்டு போலீசார் எச்சரிக்கை. salem மாவட்டம் கல்வராயன்மலை, அருநூற்றுமலை கிராமங்களில் உரிமமின்றி கள்ளத்துப்பாக்கி வைத்திருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே உரிமமில்லாத துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது கிராம நிர்வாக அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும் என காவல்துறை வாயிலாக மலை கிராமங்கள் தோறும் டாம் டாம் மூலம் தண்டோரா போட்டு பொதுமக்களுக்கு செவ்வாய்க்கிழமையன்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. salem மாவட்டம் வாழப்பாடி அருகே அருநூற்றுமலை தொடர் பெரிய குட்டிமடுவு கிராமத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு வனப்பகுதியை ஒட்டி இயங்கிய கள்ளத்துப்பாக்கி தொழிற்சாலையை வனத்துறையினர் உதவியோடு போலீசார் கண்டுபிடித்தனர். வனப்பகுதியில் அரிதாகி வரும் தோதகத்தி ஈட்டி மரத்தை வெட்டும் மர்ம கும்பல் கள்ளத்தனமாக நாட்டு ரக துப்பாக்கிகளை தயாரித்து விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதனால் அருநூற்றுமலை மற்றும் கல்வராயன்மலை கிராமங்களில் உரிமமில்லாத கள்ளத்துப்பாக்கிகள் அதிக அளவில் புழக்கத்தில் இருக்கலாம் என தெரிய வந்ததால் அப்போதைய salem மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபா கனிகர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் வனத்துறையுடன் இணைந்து 30க்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் 3 துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் சின்ன கல்வராயன், பெரிய கல்வராயன், அருநூற்றுமலை, பெலாப்பாடி மலை, பெரிய குட்டிமடுவு, சந்துமலை, மன்னூர் மலை உள்ளிட்ட மலை கிராமங்களில் உரிமமில்லாமல் நாட்டு துப்பாக்கிகள் அதிக அளவில் புழக்கத்தில் இருப்பதாக உளவுத்துறை போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இத்தகவல் அறிந்த தற்போதைய salem மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீ அபினவ் அனைத்து மலை கிராமங்களிலும் உரிமமின்றி துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது கிராம நிர்வாக அலுவலரிடம் ஒப்படைக்க அந்தந்த பகுதி போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இதனை அடுத்து வாழப்பாடி காவல் உட்கோட்டத்தில் உள்ள கல்வராயன்மலை, கருமத்துறை, கரியகோவில், காரிப்பட்டி, ஏத்தாப்பூர் மற்றும் வாழப்பாடி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அனைத்து மலை கிராமங்களிலும் உரிமமின்றி துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் துப்பாக்கியை அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது கிராம நிர்வாக அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும் என டாம்டாம் மூலம் தண்டோரா போட்டும் துண்டு பிரசுரங்களை அச்சிட்டு வழங்கியும் பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஓரிரு தினங்களுக்குள் உரிமமில்லாத துப்பாக்கிகளை தானாக முன்வந்து ஒப்படைக்க தவறினால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பெயரில் அனைத்து கிராமங்களிலும் அதிரடி சோதனை நடத்தி துப்பாக்கிகளை பறிமுதல் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் ஓரிரு தினங்களுக்குள் கருமந்துறை, கரியக்கோவில், வாழப்பாடி, ஏத்தாப்பூர், காரிப்பட்டி ஆகிய காவல் நிலையங்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் உரிமமில்லாத துப்பாக்கிகள் ஒப்படைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. போலீசார் சோதனை நடத்தி உரிமமில்லாத துப்பாக்கி வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.